பந்தக்கால் நடுறோம் வாங்க. இந்த வண்ணமயமான கோலம் எங்கள் நாத்தனார்மார்கள் மூணு பேர் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல?
போடு, போட்டுக்கலாம். அப்படியே போடு, அப்புறம் போட்டுக்கலாம். வாங்க.
இவங்க எங்கள் பெரிய நாத்தனார். இவங்க எங்கள் வீட்டுக்காரோட தம்பி அண்ணா. அந்த ஓரமாக நிற்கிறவரும் எங்கள் வீட்டுக்காரோட அண்ணா, பெரியப்பா பிள்ளைங்கள். பந்தக்கால் சூப்பராக நிற்க வச்சாச்சு. தீப தூப ஆராதனைகள் செஞ்சிட்டு இருக்கோம். நானும் ஆரத்தி காட்டினேன். என்னை வீடியோ எடுக்க சொன்னால் எங்கள் மாமா ஆன் பண்ணாமையே வீடியோ எடுத்துட்டாரு. இல்லைன்னா நானும் இந்த விஷயத்தில் வந்திருப்பேன். எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுத்து நாங்கள் பந்தக்கால் விழாவை சிறப்பாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இவங்க எங்கள் மாமா அக்கா. நலங்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எண்ணெய் நலங்கு. இவங்க எங்கள் வீட்டு குட்டி தேவதை. அமைதியாக இருப்பாங்க, அடக்கமாக இருப்பாங்க. ஒரே ஒரு ஸ்மைல் தான் பண்ணுவாங்க. எந்த கொஸ்டின் பண்ணாலும் ஒரு ஸ்மைல் தான் பண்ணுவாங்க. இவங்களோட திருமண வாழ்வு சிறப்பாக அமையணும்னு எல்லாரும் வாழ்த்தணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அடுத்த நாத்தனார் இவங்க. மாமா அக்கான்னு முன்னாடியே சொல்லிட்டேன். இவங்க நம்ம ஓரகத்தி. இப்போ நான் வந்து நலங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஃபோன் யார்தோ அடிச்சுனே இருக்குது போல இருக்குது.
ரொம்ப தண்ணியா தான் இருக்கு.
ஆமா, சும்மா லைட்டா எண்ணெய் தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும், அப்புறம் தான் இந்த பருப்பு வைக்கணும்.
அந்த பார்த்த அக்கா இப்படிதான் வச்சாங்க. நானும் அது மாதிரி வச்சேன்.
அஞ்சு.
இல்ல, நான் ஆன் பண்ணாம. ஐயோ.
நான் கூட நலங்கு மாற்றி மாற்றி செஞ்சிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சூப்பராக செஞ்சிட்டாரு. ஒரு வேளை முன்னாடி வைக்கிறவங்கள பார்த்து நல்லா காப்பி அடித்து சூப்பராக பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நான் வந்து நலங்கு வைக்கும்போது மாற்றி மாற்றி வச்சுட்டு ஜெர்க்கு வாங்கினேன். ஹாப்பியாக போச்சு. பந்தக்கால் விழாவும் காலையில் வைக்கிற எண்ணெய் நலங்கும் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். நாங்கள் வந்து ஆரத்தி எடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு கிளம்பலான்னு இருக்கிறோம்.
கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். ஏன் ரசம் வசதி நான் வச்சு ஆள் வச்சுங்களா? சரி.
துணி.
துணி கொடுத்துருங்க.
நான் பாட்டுக்கு வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பின்னியும் நைனாவும் போஸ் கொடுத்துக்கிட்டே நின்னாங்க. அப்புறமா சரின்னு ஃபோட்டோ அதிலே கிளிக் பண்ணிட்டேன். அங்கே வந்து இன்னொரு பின்னி நாத்தனார், இவங்க தான் பொண்ணோட அம்மா.
அதேதான் அதேதான். தண்ணி நிறைய சத சத சதங்குது. வா சாந்தி. Okay okay okay.
என்ன கல்யாணத்துக்கு எப்போ வச்சிருக்கீங்க?
அங்கேயே வச்சிரு. அதெல்லாம் செம. அங்க எங்க நம்ம தூக்கி போவானே. கவி ஓடியா. நீ வை பின்னிக்கு. ஓடியா ஓடியா ஓடியா.
எழுப்பணும்.
உங்க அம்மா சர்வ நீ கூட.
பொண்ணோட அக்கா பெரியம்மா பொண்ணு வரலை. அதனால் அக்காவோட பொண்ணு அங்கே கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அப்புறம் பெண்கள் தான் நாங்கள் நலங்கு வைக்கணும்னு இல்லை, வீட்டில் இருக்க ஆண்களும் சரி குட்டீஸுங்களும் சரி எல்லாருமே நலங்கு வச்சு என்ஜாய் பண்ணுவோம்.
மாமா மாமா பொண்டாட்டிங்க.
வா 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 வா. இந்தா இந்தா. வை வை வை. கீழே போற வரைக்கும் அது எரியணும்.
வாங்க வாங்க வாங்க.
ஆ.
இந்த வாங்க.
ஆ. போ, போ, போடா. ஆமா.
ஆமா, அஞ்சு பேர்ல முன்சே.
நீங்க மூணு பேரும் அந்த சைடு நில்லுங்க. சரி, இந்த பக்கம் வாங்க, மாமா வந்துட்டோம். செட் ஆகுமா?
ம்.
பொறுமையா நீங்க யாரு?
ஏய், தட்டே வைக்கலம்மா. அதோ இருக்கு தட்டு.
அது இருக்கு, அதுதான் தட்டு.
அவங்க நேரம் தான் சொன்னாங்க.
ஆளுக்கு ஒரு தட்டு கையில வச்சுக்கோங்க.
பொட்டு வச்சிடுங்க அப்படியே.
அப்படியே கொண்டு போய் யாரோ ஒருத்தர் கீழே ஊற்றிட்டு வரணும். ம், ஓகே.
ஏய், இங்க அஞ்சு தாம்பூலம் வச்சுக்கோ. குத்தாச்சு தாம்பூலம்.
காலையில் நலங்கு முடிஞ்சிச்சு. நாங்கள் காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சாயங்காலம் வந்து ஒரு நலங்கு இருக்குது, அப்போ வந்துருங்க மறக்காமல். இப்போ நான் உங்ககிட்டேருந்து விடைபெறேன். டாடா பாய்.